ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு பல்வேறு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் நாள். மற்றும் உற்சாகம் அதிகமாக இருக்கும். இந்த ஆற்றலால் இன்று நீங்கள் பல சவால்களையும் திறம்பட சமாளிக்க முடியும். சிறிய சிக்கல்களை சாதகமாக மாற்றி வெற்றியை ஈட்ட நீங்கள் தயாராக உள்ளீர்கள். இதை பயன்படுத்தி உங்கள் வேலைகளில் முன்னேற்றம் காண முயலுங்கள். பணியிடம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம். இன்று நீங்கள் தொழில் முனைப்பாளராக செயல்படுவீர்கள். புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு இது ஏற்ற நாள். உங்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவும் இன்று கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமையை நிரூபிக்கும் விதமாக புதிய வேலை வாய்ப்புகளை ஆராயவும். திட்டமிட்ட செயல்களால் புதிய வெற்றிகள் உங்கள் வாழ்வில் விரைவில் முளைக்கும். குடும்ப உறவுகள். இன்று குடும்ப உறவுகள் மிகவும் முக்கியம். உங்கள் வீட்டில் நீண்ட நாளாக இருந்த பிரச்சினைகள் தீர்க்கப்படும். பெற்றோருடன் நல்ல நேரத்தை செலவிடுவது அவர்களுடன் உறவை மேலும் வலுப்படுத்தும். சகோதரர்களுடன் எளிமையான சந்தோஷ நிமிடங்களை பகிர்ந்து கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு நல்ல மனநலத்தை தரும். நிதி நிலை. நிதி நிலை ஸ்திரமாக இருக்கும். சில புதிய முதலீடு வாய்ப்புகள் இன்று உங்களைச் சூழலாம். ஆனால் முதலீடுகளுக்கு முன் ஆராய்ச்சி செய்வது நல்லது. முக்கிய செலவுகளை குறைத்து நீண்ட கால நிதி திட்டங்களை வலுப்படுத்துங்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். தலைவலி, உடல் சோர்வு போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை சமாளிக்க உணவு முறையை சரிசெய்து மதிய ஓய்வை சரியாக பேணுவது அவசியம். அதிக பரபரப்பில் ஈடுபடாமல் அமைதியாக செயல்படுவது சிறந்தது. பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் பதினொரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைத்துளை முற்பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்னர் கரசை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் வனசை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும் என்பதால் முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். மேற்கு திசையில் சூலம் இருப்பதால் வெள்ளம் பரிகாரம் செய்யவும்.